ப்ளஸ் டூக்கு அப்புறம் Direct-ஆ நானும் C A படிக்கணும், படிக்கலாமா? இந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு மொத்த செலவே வந்து எண்பதனாயிரம் கூட ஆகாது. அறுபதனாயிரத்துக்கும் மேலே ஆடிட்டர்ஸ் இங்கே இருக்காங்க. அதில் முப்பதனாயிரத்துக்கும் மேலே ப்ராக்டிஸில் இருக்காங்க. வணக்கம், அனைவரையும் Dr GKR சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். சில பேர்லாம் சொல்கிறேன், யார் இவங்க கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஆதித்ய பிர்லா குரூப்போட சேர்மன் திரு குமார் மங்கலம் பிர்லா அவர்கள், ஐடிபிஐயோட பார்ட் டைம் சேர்மன் மற்றும் இண்டிபெண்டன்ட் டைரக்டராகவும் இருக்கார் அவர் திரு டி என் மனோகரன் அவர்கள். Union Minister of Commerce and Industry, Consumer Affairs, Food and Public Distribution யார் அவர்? திரு பியூஷ் கோயல் அவர்கள். இந்தியாவில் இவர் ஒரு ஃபேமஸான film director, Mister India, Bandit Queen இதெல்லாம் டைரக்ட் பண்ணவர். யார் இவர்? சேகர் கபூர். இவர் கம்ப்ளீட்டாக கண்ணே தெரியாது இவருக்கு. ஆனால் இந்தியாவில் ஒரு ஃபேமஸான கஷ்டமான ஒரு கோர்ஸை படித்து பாஸ் பண்ணியிருக்கார். யார் இவர்? ராஜசேகர் ரெட்டி. ஒரு ஆட்டோ ரிக்ஷா டிரைவரோட மகள், ஆல் இண்டியா ஃபஸ்ட்டு ரேங்கை வாங்கி இந்தியாவோட ஒரு கஷ்டமான முக்கியமான படிப்பை முடிச்சிருக்காங்க. யார் அது? திருமதி பிரேமா ஜெயக்குமார் அவர்கள். இவங்க எல்லாருக்குமே காமனா இருக்கிற ஒரு விஷயம் என்ன? எல்லாருமே chartered accountants, பட்டய கணக்காளர்கள். நானும் பட்டய கணக்காளர் ஆகணும், chartered accountant ஆகணும், ப்ளஸ் டூக்கு அப்புறம் Direct-ஆ நானும் C A படிக்கணும், படிக்கலாமா? கண்டிப்பா. எப்படி ஜாயின் பண்றது? இது ஒரு செல்ஃப் சர்வீஸ் போர்ட்டல். இந்த போர்ட்டலில் நீங்கள் போயிட்டு நீங்களே லாகின் பண்ணி பணத்தை கட்டி நீங்கள் ஸ்டடி மெட்டீரியலாக வாங்கி படிக்கலாம். E services dot I C A I dot O R G, the Institute of Chartered Accountants of India. இந்தியாவில் மட்டும் அவங்களுக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் பிரான்ச்சஸ் இருக்குது, அஞ்சு ரீஜனல் ஆஃபீஸ் இருக்குது. மாதம் ஒவ்வொரு எக்ஸாமும் வருஷத்துக்கு ரெண்டு எக்ஸாம் நடத்துகிறாங்க. அதாவது ஜூன் மாதமும் டிசம்பர் மாதமும் ஃபவுண்டேஷனாக இருந்தால், மற்ற எக்ஸாம்னா மே அண்ட் நவம்பரில். ஐநூற்றி ஐம்பது சென்டரில் எக்ஸாம் நடக்கிறது. எட்டு ஓவர்சீஸ் சென்டரில், அதாவது அப்ராடில் வெளிநாட்டிலையும் எக்ஸாம்லாம் நடக்கிறது. எங்கே? அபுதாபி, துபாய், பஹ்ரைன், நேபாளில் காத்மண்டு, தோஹா, ஓமனில் மஸ்கட்டில், பூட்டான்லேயும் இருக்குது. அப்படியா? திம்புங்கிற ஒரு ஊரில், குவைத்தில், இங்கெல்லாம் கூட எக்ஸாம் நடக்கிறது. கரெக்டாக இந்த இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் நடக்கும்போது அங்கே இருக்கிற டைமுக்கு எக்ஸாம் அங்கேயே நடக்கும். நானும் chartered accountant ஆகணும். எப்படி? சிம்பிள். ப்ளஸ் டூ முடித்த கையோட பரீட்சை எழுதலாம். ஆனால் டென்த்து பாஸ் பண்ணத உடனே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிடலாம், என்ரோல் பண்ணி பணத்தை கட்டி ஸ்டடி மெட்டீரியல்லாம் வாங்கி படிக்க ஆரம்பிச்சிடலாம். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் நீங்கள் அக்கௌண்டன்சி, மேத்தமேட்டிக்ஸ், எக்கனாமிக்ஸ்லாம் படிக்கும்போதே நீங்கள் CA ஃபவுண்டேஷனும் படிக்க ஆரம்பிச்சிடலாம். ப்ளஸ் டூக்கு அப்புறம் தான் பண்ணணும்னு இல்லை. ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதின உடனே எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிடலாம். ஏன்னா ரிஜிஸ்டர் பண்ணதுலேருந்து நாலு மாதங்க அப்புறம் தான் எக்ஸாம் எழுத முடியும். நான் வந்து இப்போ தான் நான் ப்ளஸ் டூ எக்ஸாமினேஷன் எழுதினேன், நான் இமீடியட்டாக இந்த ஜூன் மாதம் எக்ஸாம் எழுதணும்னா முடியாது. ஏன்னா நாலு மாதம் கேப் இல்லைல்ல, நீங்கள் டிசம்பரில் தான் எழுத முடியும் இப்போ பதிவு பண்ணீங்கன்னா. இந்த டென்த்து முடித்த கையோடைய, ஆனால் டென்த்து பாஸ் பண்ண கையோட டென்த்து பாஸ் பண்ண கையோடய ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு வருஷம் உங்களுக்கு கேப் இருக்கும். பொறுமையாக படிக்கிறது. நாலே சப்ஜெக்ட் தான் இந்த ஃபவுண்டேஷனில், நாலு சப்ஜெக்ட் தான் இருக்கும். நானூறு மார்க்கு. அதில் ரெண்டு பேப்பர் வந்து உங்களுக்கு சப்ஜெக்டிவாக இருக்கும், ரெண்டு பேப்பர் அப்ஜெக்டிவாக இருக்கும். அப்ஜெக்டிவ்னா ஒரு கேள்விக்கு நாலு ஆன்சர் இருக்கும், அதில் கரெக்டான ஆன்சர் செலக்ட் பண்ணணும். சப்ஜெக்டிவ்னா எழுதணும். அக்கௌண்டன்சிலாம் எழுதுறது. மேத்தமேட்டிக்ஸ் மாதிரி பேப்பர்லாம் வந்து நீங்கள் அப்ஜெக்டிவாக இருக்கும், செலக்ட் பண்ணால் போதும். ஆனால் நெகட்டிவ் மார்க் உண்டு, கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு தப்பான ஆன்சர் போட்டிங்கன்னா மைனஸ் ஒரு one fourth point two five வந்து நெகட்டிவ் மார்க் இருக்கும், அது கேர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இந்த CA ஃபவுண்டேஷன் கோர்ஸை பற்றி தான் இப்போ நான் சொன்னேன், எப்படி டென்த்து முடித்த உடனே போகிறதுக்குன்ட்டு. மொத்தமாக எவ்வளோ லெவல்ஸ் இருக்குது? மூணே லெவல் தான். ஃபவுண்டேஷன் முடித்த உடனே நீங்கள் இன்டர்மீடியட் பரீட்சை, அதுக்கப்புறம் ஃபைனல் பரீட்சை. ஆனால் ட்ரைனிங் முக்கியம். ஒரு ஆடிட்டர்கிட்ட ரெண்டு வருஷம் வந்து ட்ரைனிங் எடுக்கணும். இந்தியாவில் மட்டுமே எத்தனை chartered accountants இருக்காங்க இது வரைக்கும்? மூன்றரை லட்சம் சிஎஸ் chartered accountants வந்து இந்தியாவில் இருக்காங்க. அதில் அறுபது பர்சன்ட்டுக்கும் மேலே ப்ராக்டிஸில் இருக்காங்க. நீங்கள் சவுத் இந்தியா மட்டும் எடுத்துட்டீங்கன்னா, இந்த தென் இந்திய இந்த அஞ்சு ஸ்டேட்டு, அதாவது தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, கேரளா மற்றும் இந்த தமிழ்நாடு, அஃப்கோர்ஸ் பாண்டிச்சேரி நீங்கள் சேர்த்துக்கலாம். எத்துனீங்கன்னா எத்தனை chartered accountants இருக்காங்க? அறுபதனாயிரத்துக்கும் மேலே ஆடிட்டர்ஸ் இங்கே இருக்காங்க. அதில் முப்பதனாயிரத்துக்கும் மேலே ப்ராக்டிஸில் இருக்காங்க. இந்த சென்னையில் மட்டும் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு பத்தாயிரம் பேர் வந்து ப்ராக்டிஸில் மட்டுமே இருப்பாங்க. அத்தனை பேர் இருக்காங்க.
இவங்க கிட்டலாம் நீங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், சரி இந்த கோர்ஸ் வந்து ரொம்ப காஸ்ட்லியான கோர்ஸாக கம்பேர் பண்ணிங்கன்னா ப்ரொஃபஷனல் கோர்ஸ் மற்ற கோர்ஸோட இந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு மொத்த செலவே வந்து எண்பதனாயிரம் கூட ஆகாது. அதாவது ஃபவுண்டேஷன் இன்டர் ஃபைனலுக்கு உண்டான இந்த ஃபீஸ், அந்த அகடமிக் ஃபீஸு, இது இல்லாமல் ட்ரைனிங்லாம் உண்டு. ஒரு integrated course for information technology and soft ஸ்கில்லுன்னு ஒரு ட்ரைனிங், அது வந்து ரெண்டு ஸ்டேஜாக கொடுப்பாங்க. முதல்ல நீங்கள் ஃபவுண்டேஷன் முடித்த கையோட இந்த ட்ரைனிங் முடித்ததுக்கப்புறம் தான் நீங்கள் ஒரு இந்த இன்டர்மீடியட் எக்ஸாமுக்கே நீங்கள் என்ரோல் பண்ணி அதுக்கப்புறம் தான் பாஸ் பண்ணதுக்கப்புறம் தான் இன்டர்மீடியட் பாஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் ரெண்டு வருஷம் ட்ரைனிங்கே போக முடியும். இந்த படியை கொஞ்சம் சிம்பிளாக சொல்கிறேன். டென்த்து முடித்த கையோட சிஏவை ரெஜிஸ்டர் பண்ணிவிடுங்க CA ஃபவுண்டேஷனுக்கு. அதுக்கு மொத்த செலவு எவ்வளோ ஆகும்? பதினோராயிரத்தி எழுநூறுவா தான். நாலு பேப்பருக்கு உண்டான மெட்டீரியலை வீட்டுக்கே அனுப்பிச்சுடுவாங்க. அது எல்லாமே ஆன்லைனில் பதிவு பண்ணாலே போதும். சரி, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடித்த கையோட, அதாவது பரீட்சை எழுதின உடனே நீங்கள் ஃபவுண்டேஷன் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிடலாம். இந்த ஃபவுண்டேஷன் எக்ஸாமுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஃபீஸ் கட்டணும். அது எப்பப்பெல்லாம் ஃபவுண்டேஷன் எக்ஸாம் நடக்கும்? ஜூன் மாதம், டிசம்பர் மாதம். இப்போ இந்த வருஷம் வந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பரீட்சை நடக்கிறது. ஸோ டென்த்து முடித்த உடனே ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன். ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதிய உடனே நான் வந்து பரீட்சைக்கு என்ரோல் பண்ணிட்டேன். ஜூன் மாதம் பரீட்சையும் எழுதிட்டேன். அதுக்குள்ளே உங்களுக்கு ப்ளஸ் டூ ரிசல்ட்டும் வந்துடும். அதை நீங்கள் அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய CA ஃபவுண்டேஷன் கிளியர் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் very good, C A foundation clear பண்ண உடனே இன்டர்மீடியட்டுக்கு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிடலாம். ரெஜிஸ்டர் பண்ணணும். நார்மலாக இந்த ரெஜிஸ்டர் பண்ண உடனே பரீட்சை எழுதலாமான்னா எழுத முடியாது. ஒரு அகாடமிக், இந்த கோவிடில் சோஷியல் டிஸ்டன்சிங் இருக்கிற மாதிரி அகாடமிக் டிஸ்டன்சிங், ரெஜிஸ்டர் பண்ணதுலேருந்து ஒரு எட்டு மாதம் கழித்து தான் பரீட்சை எழுத முடியும். சரி, ஃபவுண்டேஷனுக்கு மொத்தம் எத்தனை பேப்பர் எழுதணும்? நாலே பேப்பர் தான். இன்டர்மீடியட் மொத்தம் எத்தனை பேப்பர்? ஆறு பேப்பர் தான். எல்லா இடத்துலையுமே நாற்பது percent pass mark individual paper, அக்ரிகேட்டாக ஒரு ஐம்பது பர்சன்ட் வாங்கணும். இவ்வளோதானே, நல்லா படிங்க. சரி, இந்த இன்டர்மீடியட் எக்ஸாம் படித்து பரீட்சை எழுதி பாஸ் பண்ணணும். பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்ன? ஒரு ட்ரைனிங், அதுவும் இந்த கம்ப்யூட்டர் ரிலேட்டட். ஏன்னா கம்ப்யூட்டர்லாம் தெரிஞ்சாதான் மேண்டேட்டரியாக ரெண்டு வருஷம் வந்து ஒரு ஆடிட்டர் கீழே நீங்கள் ட்ரைனிங் எடுக்க முடியும். ஸோ என்ன பண்ணணும்? இந்த Integrated course for information technology and soft ஸ்கில்னு இருக்குது. இதுக்கு ஒரு பரீட்சை ஃபீஸ் கட்டணும், ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கட்டினதுக்கு அப்புறம் நான் மொத்தமாக சொன்ன எண்பதனாயிரத்தில் இதெல்லாம் அடங்கும். ஸோ இந்த ட்ரைனிங்கும் முடிச்சிடணும். ஸோ நீங்கள் டென்த்து முடித்த உடனே ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க, ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதின உடனே பரீட்சைக்கு அப்ளை பண்ணுறீங்க, ஃபவுண்டேஷனை முடிச்சிடுறீங்க, இன்டர்மீடியேட்டை ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க, எட்டு மாதத்துக்கு அப்புறம் இன்டர்மீடியேட்டை பரீட்சை ரெண்டு குரூப்பும் எழுதுறீங்க. எழுதி முடிக்கும் போதே நீங்கள் இந்த integrated course for I T and soft skills ட்ரைனிங்கும் முடிக்கிறீங்க. இது ரெண்டையுமே முடிச்சா தான் நீங்கள் ரெண்டு வருஷம் ஒரு ஆடிட்டர் கீழே ட்ரைனிங் முடிக்கணும். அந்த ட்ரைனிங் பண்ணும்போது வேறு எதுவுமே பரீட்சையெல்லாம் நீங்கள் எழுத முடியுமானா எதுவுமே பரீட்சைலாம் எழுத முடியாது. ஆனால் நீங்கள் இன்டர்மீடியேட்டு தான் முடிச்சுட்டீங்க, ட்ரைனிங்கும் அப்ளை பண்ணிட்டீங்க. ஸோ ஃபைனலுக்கு ரிஜிஸ்டர் பண்ணிடலாம், மூணாவது ஸ்டேஜ் எக்ஸாமினேஷனுக்கு பதிவு பண்ணிடலாம். ஸோ ஃபவுண்டேஷனை முடிச்சுட்டீங்க, இன்டர்மீடியேட்டும் முடிச்சு ட்ரைனிங்கும் முடிச்சுட்டீங்க, ரெண்டு வருஷம் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங்கும் அப்ளை பண்ணி ஒரு ஆடிட்டர்கிட்ட சேர்ந்துட்டீங்க. சேர்ந்த உடனே ஃபைனலுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிடலாம், ரிஜிஸ்டர் பண்ணிடலாம். ஆனால் பரீட்சை எழுத முடியாது. ஏன்? ரெண்டு வருஷம் ஆடிட்டர்கிட்ட ஆடிட்டர் ஆஃபீஸில் ட்ரைனிங் எடுத்துக்கணும். எந்த ஃபார்ம் ஆனாலும் நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த ட்ரைனிங் ரொம்ப முக்கியம். ஏன்? இந்த கோர்ஸ் வந்து ஒரு ப்ராக்டிக்கலான கோர்ஸ். ஒரு வருமான வரி பற்றியோ அக்கௌண்டன்சி பற்றியோ தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் ப்ராக்டிக்கலாக என்ன நடக்கிறதுங்கிறது தெரியணும். ஸோ இந்த ரெண்டு வருஷம் ட்ரைனிங் முடித்த கையோட ஒரு ஆறு மாதம் கேப் கொடுப்பாங்க. ஸோ ரெண்டு வருஷம் ட்ரைனிங் முடிக்கணும், ஆறு மாதம் கேப் கொடுப்பாங்க. இந்த ஆறு மாதம் என்ன பண்ணணும்? Advanced integrated course for information technology and soft ஸ்கில்னு இருக்குது. அது ஒரு ட்ரைனிங். அந்த ட்ரைனிங்கும் முடித்ததுக்கப்புறம் தான் நீங்கள் ஃபைனல் எக்ஸாம் எழுத முடியும். ஸோ ரெண்டரை வருஷம் கழித்து தான் ஃபைனல் எக்ஸாம் எழுதலாம். ஸோ இன்டர்மீடியட் எக்ஸாமை முடித்து ட்ரைனிங்கை முடித்ததுக்கப்புறம் தான் நீங்கள் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் வித் ஒரு chartered accountant கீழே அவரோட குருகுலம் மாதிரி. ஸோ அந்த குருகுலத்தில் ரெண்டு வருஷம் முடித்ததுக்கப்புறம் ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் ஃபைனல் எக்ஸாமே எழுதலாம். ஃபைனல் எக்ஸாமும் ஆறு பேப்பர் தான். அதில் ஒரு பேப்பர் வந்து மல்டி டிசிப்ளினரி கேஸ் ஸ்டடி இருக்கும். நாங்கள்லாம் CA படிக்கும் போதெல்லாம் ஆறு பேப்பர் கிடையாது, எட்டு பேப்பர். ஆனால் இப்போது அது எல்லாம் சேர்ந்து ஒரே பேப்பரில் கேஸ் ஸ்டடியாக வச்சுட்டாங்க. இந்த கேஸ் ஸ்டடியோட அற்புதமே என்ன அப்படின்னா, நீங்கள் புஸ்தகம்லாம் எடுத்துட்டு போகலாம், ஆனால் புஸ்தகத்துலேருந்து எதுவும் கேட்க மாட்டாங்க. எல்லாமே ஒரு ப்ராக்டிக்கலான சினேரியோ கொடுத்துருவாங்க, சுச்சுவேஷன் கொடுத்துருவாங்க. அந்த சுச்சுவேஷன் பேஸ் பண்ணி நீங்கள் ஆன்சர் பண்ணணும். ஸோ எல்லாமே ப்ராக்டிக்கல் ஓரியன்ட். அதனால தான் இந்த ரெண்டு வருஷம் ட்ரைனிங் ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த ரெண்டு வருஷம் ட்ரைனிங். அப்போ தான் அந்த multi disciplinary case study paper, ஆறாவது பேப்பர் அது CA ஃபைனலில், அது அப்போ தான் அப்படி ஒரு நல்லா ஹேண்டில் பண்ண முடியும், நல்ல மார்க்கும் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ ஈஸியான ஸ்டெப்ஸு. டென்த்து முடிக்கிறீங்க, ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க, ப்ளஸ் டூ பரீட்சை எழுதுறீங்க, ஃபவுண்டேஷன் எக்ஸாம் எழுதுறீங்க, பாஸ் பண்ணுறீங்க, CA இன்டர்மீடியேட்டை ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க. எட்டு மாதத்துக்கு அப்புறம் CA இன்டர்மீடியேட்டை முடிக்கிறீங்க. இந்த integrated course for information technology and soft skill ட்ரைனிங்கை முடிக்கிறீங்க. முடிச்சதுக்கப்புறம் ஒரு chartered accountant கீழே ரெண்டு வருஷம் ட்ரைனிங்கை முடிக்கிறீங்க. இந்த ட்ரைனிங் பண்ணும்போதே CA ஃபைனலுக்கும் ரிஜிஸ்டர் பண்ணிடுறீங்க. ஆனால் பரீட்சை எழுத முடியாது. ரெண்டு வருஷம் கழித்து ஒரு ஆறு மாதம் கேப் இருக்கணும். ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறம் ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் எக்ஸாம் எழுத முடியும் CA ஃபைனல். அது வரைக்கும் இந்த ஆறு பேப்பரை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணலாம், படிக்கலாம். இப்போது அந்த ஆறு மாதத்தில் ஒரு அட்வான்ஸ்டு ட்ரைனிங் வேறு முடிச்சிடுறீங்க, advance information technology and soft skill. இதுக்கப்புறம் அந்த CA ஃபைனல் பேப்பர் முடிக்கிறீங்க, ரெண்டு குரூப்பும் chartered accountant பட்டய கணக்காளர் ஆறீங்க. Institute of chartered accountants of இந்தியாவில் மெம்பர் ஆறீங்க. மூன்றரை லட்சம் பேர் ஆல் ஓவர் இந்தியா இருக்கிற, அதாவது நானும் லட்சத்தில் ஒருவன், ஆயிரத்தில் ஒருவன் படம் மாதிரி நானும் லட்சத்தில் ஒருவனா இந்த ப்ரொஃபஷன் ஆஃப் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சியில் நீங்களும் சேரலாம். நானும் chartered accountant ஆகணும், ஒரு பட்டய கணக்காளர் ஆகணும். மூணே விஷயங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சித்தார்த் அபிமன்யு தனி ஒருவன்ல நம்ம அரவிந்த் சாமி ஒரு விஷயம் சொல்லுவார். வாழ்க்கையில ஒரே ஒரு ஐடியாவை எடுத்துக்கங்க, அந்த ஐடியாவை உங்க வாழ்க்கையாக்குங்க. ஃபோக்கஸ், கவனம் மட்டும் தேவை. இந்த கோர்ஸுக்கு ஃபோக்கஸ்டாக இருந்தீங்கன்னா வெற்றி நிச்சயம். ரெண்டாவது, சஞ்சய் ராமசுவாமி கஜினியில சூர்யா ஒரு டயலாக் சொல்லுவார். அதாவது கஷ்டப்பட்டு எதுவும் செய்யாதீங்க, எந்த வேலையுமே இஷ்டப்பட்டு செய்யுங்க. இந்த கோர்ஸை அவருக்காக படிக்கிறேன், எங்கள் அம்மா சொன்னாங்க, எங்கள் மாமா சொன்னாங்க, எங்கள் அத்தை சொன்னாங்க. இல்லை, உங்களுக்கு இந்த கோர்ஸ் மேலே எவ்வளவு பேஷனேட்டாக இருக்கீங்களோ இந்த கோர்ஸை நீங்களும் chartered accountant ஆகலாம். மூணாவது, நம்ம மாணிக் பாஷா பாஷால சொல்லுவார், கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பார், ஆனால் கடைசியில் கை விட்டுருவாங்க. ஆனால் நல்லவங்களை நிறைய சோதிப்பாங்க, ஆனால் கடவுள் கைவிட மாட்டார். அதாவது இந்த கோர்ஸில் கஷ்டங்கள் இருக்கும், ஏன்னா இது ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ். லட்சத்தில் மூன்றரை லட்சம் chartered accountants-ல நீங்களும் ஒருத்தர் ஆகணும்னா அது சாதாரண விஷயம் இல்லை இல்லையா? அதனால் விடாமுயற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்களும் chartered accountant ஆகலாம். நன்றி, வணக்கம்.